கலையரசனோட இயக்கத்தில் இந்த வாரம் வெளியாக இருக்க படம் aanpaavampollathathu. படத்தோட ஹீரோ ரியோ, படத்தோட ஹீரோயின் Malavika. இந்த படத்தோட திரை விமர்சனத்தை தான் நம்ம தினமலர் சேனலில் நீங்கள் பார்க்குறீங்க. படத்தோட கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஹீரோவும் ஹீரோயினுக்கும் வந்து ஒரு அரேஞ்சு மேரேஜ் நடக்குது. அரேஞ்ச் மேரேஜ் நடந்த ஒரு சில மாதங்கள்லேயே அவங்களுக்குள்ள ஒரு பெரிய விரிசல் ஏற்படுது. அதுக்கு காரணம் என்ன அப்படின்ற மாதிரி ரியோ அட்வொகேட்டாக இருக்க நம்மளுடைய விக்னேஷ்காந்த் கிட்ட ஷேர் பண்ணுறாரு. கடைசியில் ரியோ அண்டு Malavika இந்த கதையில் எப்படி இணையிறாங்க, அண்டு விக்னேஷ்காந்துக்கு இந்த கதையில் ஒரு லைன் இருக்குது. ஷீலான்னு ஒரு ஆக்டர் இருக்காங்க, ரொம்ப அழகாக பர்ஃபார்ம் பண்ணுவாங்க. அவங்களும் விக்னேஷ்காந்தும் இந்த கதையில் என்னவா ட்ராவல் பண்ணுறாங்க, அவங்களுடைய வாழ்க்கை என்னவா இருக்குது அப்படின்றது. ஓவராலாக டுவர்ட்ஸ் the எண்டில் இந்த கதையில் ரெண்டு கப்புள்ஸ் என்ன காரணத்துக்காக பிரிஞ்சாங்க, அவங்க கரெக்டாக சேர்றாங்களா இல்லையான்றதான் இந்த படத்தோட கதை. லைனாக ரொம்ப சிம்பிளாக இருக்கேன்னு நீங்கள் யோசிச்சிருக்கலாம். பட் எப்பயும் நம்ம லைஃப்பில் ரெகுலராக சாப்பிட்றது தான் இட்லி தோசைலாம். பட் அதோட ப்ரிப்பரேஷனில் சின்னதாக ஒரு சில மாற்றங்கள் பண்ணாலே அந்த தோசையும் இட்லியும் பயங்கர ஸ்பெஷலாகிடும். அதை டெய்லியே கூட சாப்பிட்லாம், அது ஒன்றும் தப்பு கிடையாது அப்படின்ற ஒரு கெத்து நமக்குள்ளே வரும். அப்படிப்பட்ட ஒரு ட்ரீட்மெண்ட்டை இந்த கதைக்குள்ளே கலையரசன் ப்ரில்லியண்ட்டாக ஹேண்டில் பண்ணியிருந்தார். அதுதான் இந்த படத்துடைய ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டாக பார்க்குறேன். எனக்கும் படம் ஆரம்பித்து ஒரு பத்து இருபது நிமிஷம் கொஞ்சம் ஆஃபாக தான் இருந்தேன். அதுக்கு ரீசன் என்னென்னா, ஏதோ ஒரு இடத்துல இந்த கதை கரெக்டாக லேண்ட் ஆகாமே போயிட்டுருக்கு, ஏதோ ஒரு கனெக்டே இல்லாமல் போயிட்டுருக்கேன்னு ஒரு ஃபீல் இருந்தது. எப்போது இந்த கதையில் ரியோ அண்ட் Malavika வுக்கு ஃபஸ்ட்டு சண்டை ஆரம்பிக்குதோ அங்கேருந்து இந்த படத்தோட வார் அண்ட் லவ் ஆரம்பிக்குது. அங்கேருந்து ஆடியன்ஸோட இந்த கதை கனெக்ட் ஆகுது. பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக, பயங்கர ஃபன் ஃபில்டாக. முக்கியமாக இந்த படத்தில் ஒரு சிங்கிள் ஷாட் சீக்வன்ஸ் இருக்குது. அது சிங்கிள் ஷாட்டாக போய் அதுக்கப்புறம் கட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. என்னென்னா, இந்த படத்தோட ஹீரோயின் Malavika வந்து நிறைய விஷயங்கள் படத்துக்கு படத்தில் வந்து பேசிக்கிட்டே இருப்பாங்க. படத்தோட ஃபஸ்ட் ஹாஃபில் இன்டர்வல் பாயிண்ட்டுக்கு முன்னாடி அவங்க பேசுனது எல்லாமே தப்புன்ற மாதிரி ரியோ அவர்கள் வந்து சொல்லிகிட்டு இருப்பார். அதில் ஃபஸ்ட் ஹாஃப் அவர் எப்படி ஹேண்டில் பண்ணியிருப்பார்னா பயங்கர ஃபன்னாகவும், அதே சீக்வன்ஸு செகண்ட் ஹாஃபில் பயங்கர எமோஷ்னலாக ஹேண்டில் பண்ணியிருப்பாங்க. ஒரு ப்ரில்லியண்ட்டான பர்ஃபார்மன்ஸுங்க அது. ரியோவுக்கு ஒரு பெரிய ஹேட்ஸ் ஆஃப் சொல்லி ஆகணும். ஒரு எக்ஸ்ட்ராடனரியான ஒரு அவுட்புட்டை கொடுத்துருந்தாரு. வெறும் அந்த இடம் மட்டும் இல்லை, அண்டு இன்னொரு ஒரு இடத் இடத்துல ஹீரோயின் Malavika வுக்காக என்ன வேணால் விட்டு கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி பயங்கர எமோஷ்னலாக அழுது ஒன்று பேசியிருப்பார் விக்னேஷ்காந்த். அந்த போர்ஷனும் ரொம்ப ப்ரில்லியண்ட்டாக ஆக்ட் பண்ணியிருந்தார். அண்டு நான் இப்போ சொன்னல இதுக்கு முன்னாடி ஹீரோயின் பேசுனது எல்லாமே தப்புன்னு, அந்த போர்ஷன்லாம் தேட்டரே எரப்ட் ஆகுது. அப்படி சிரித்து செலிப்ரேட் பண்ணி கைத்தட்டி கொண்டாடுறாங்க. எனக்கு தெரிஞ்சு நிறைய கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ், ஒய்ஃப் கொஞ்சம் நிறைய தவறான விஷயங்களை லைஃப்பில் மெசேஜாக பேசி அது தெரிஞ்சிருந்தும் பயங்கர குவைட்டாக நிறைய ஆண்கள் இருக்காங்கன்றதை நினைக்கிறேன். அவங்களுடைய வெளிப்பாடாக அந்த கிளாப்ஸ் எல்லாம் இருந்தது. இந்த படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா ஆண்கள் கொண்டாடக்கூடிய ஒரு படமாக இந்த படம் அமையுன்ற மாதிரி தான் எனக்கு இந்த படம் பார்த்து முடிச்சதுக்கப்புறமா ஒரு எண்ணம் ஏற்பட்டது. அண்டு இந்த கதையில் விக்னேஷ்காந்த் அண்டு அவருடைய ட்ராக் அதுலேயும் ரொம்ப க்யூட்டாக ரொம்ப அழகாக ஒரு போர்ஷனை ஹேண்டில் பண்ணியிருந்தான். அண்ட் எப்பயும் ரெகுலராக விக்னேஷ்காந்தை பொறுத்த வரைக்கும் பயங்கர காமெடியாகவே ஒன்று ட்ரீட் பண்ணுவாங்க. ஏதாவது ஒரு சீன் மட்டும் அவருக்கு எமோஷ்னலாக ஒன்று ட்ராவலை கொடுப்பாங்க. இந்த படத்தில் விக்னேஷ்காந்தோட அந்த ஆர்க், கேரக்டர் ஆர்க்கே ரொம்ப கரெக்டாக இருந்தது. அவரும் அதில் ரொம்ப நல்லா நடிச்சிருந்தார். படத்தோட ஆரம்பத்துலலாம் ரொம்ப ஃப்ளாட்டாக வாழ்க்கையை வெறுத்து போன மாதிரி ரொம்ப வெறுப்பாகவே இருந்தார். அண்டு போக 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 அவருடைய லைஃப் கொஞ்சம் கொஞ்சமாக மாறுது. அந்த மாற்றத்தை அவருடைய ஃபேஸ் மூலியாகவும் ஒரு ஆக்டிங் மூலியாகவும் ரொம்ப அழகாக ஆடியன்ஸ் கொடுத்துருந்தாரு. அவருடைய ஆக்டிங் இந்த படத்தில் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. அண்ட் ஜென்சன், நீங்கள் எந்த படத்தில் குடிகார கேரக்டர் இருந்தாலும் ஜென்சன் அவர்களை பார்க்கலாம். ப்ரில்லியண்ட்டாக அவருக்கு வந்து இது லெஃப்ட் ஹேண்டில் சிக்ஸ் அடிக்கிற மாதிரி அதை ரொம்ப ஈஸியாக பண்ணிவிடுவார். இந்த படத்துலையும் குடிகார கேரக்டர் தான் கொடுத்துருக்காங்க. பட் அதை தாண்டியும் ஜாலியாக பேசுகிற போர்ஷன்ஸ்லாமும் இருக்குது, எமோஷ்னல் சீக்வன்ஸும் இருக்குது. இந்த ஏரியாவிலும் ஜென்சன் ரொம்ப அழகாக பர்ஃபார்ம் பண்ணியிருந்தார். முக்கியமாக ஒரு இடத்துல வந்து கத்தி பேசுவார். ட்ரெய்லர்லேயும் நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு என்ன தாண்டி வேணும் அப்படின்றது அதெல்லாம் ரொம்ப அழகாக இருந்தது. அண்டு நிறைய இடங்களில் ரியோ ரோஸ்ட் பண்ணுறதா இருக்கட்டும், மற்றவங்கள ரோஸ்ட் பண்ணுறதா இருக்கட்டும், ஜென்சன் வந்து கில்லாடியாக விளையாடி இருந்தார். அவர் வர எல்லா போர்ஷன்ஸும் எப்படி இதுக்கு முன்னாடிலாம் வந்து ஒரு சந்தானம் சார் வரும்போது, இல்லை ஒரு கவுண்டமணி சார் வரும்போது, விவேக் சார் வரும்போது, வடிவேல் சார் வரும்போதெல்லாம் அதில் ஒரு ஃபன் பிளாஸ்ட்டாக ஒன்று இருக்கும். அப்படி ஒரு ஃபன் பிளாஸ்ட்டை ஸ்க்ரீன் முன்னாடி ரொம்ப அழகாக கொண்டு வந்து வச்சுறாரு. அதுக்கு அவருக்கு ஒரு பெரிய ஹேட்ஸ் ஆஃப். மியூசிக் சித்து பண்ணியிருக்காரு, ரொம்ப அழகாக இருந்துச்சு. இந்த கதைக்கு என்ன தேவையோ அது ரொம்ப கரெக்டாக இருந்துச்சு. அண்டு உனக்கு எனக்குன்ற ஒரு சாங்கு சோஷியல் மீடியாவில் பயங்கர ஃபேமஸ் இந்த ஆண் பாவம் படத்துலேருந்து. அந்த சாங் எப்படா வரும்னு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கும்போது மொத்தமாக அதை சேர்த்து வச்சு கடைசியில் கரெக்டான ஒரு இடத்துல அந்த சாங்கை லாக் பண்ணது படமாக ஆடியன்ஸாக எனக்கு பார்க்கும்போது அப்படி ஒரு கனெக்டாக ஒன்று இருந்துச்சு. ரொம்ப அழகாக அந்த ஒரு போர்ஷனை மாற்றிருந்தாங்க. எப்பயும் ஒரு சாங் ஹிட் ஆச்சுன்னா அந்த சாங்கை வச்சே தான் எல்லா லவ் போர்ஷனும் ஃபில் பண்ணியிருப்பாங்க, அந்த பேக்ரவுண்ட் ஸ்கோரை வச்சு தான் ஃபில் பண்ணியிருப்பாங்க. ஆனால் சித்து அதுலேயும் மாறுபட்டு ஒரு டிஃப்ரெண்ட்டான ட்ரீட்மெண்ட்டை ஆடியன்ஸ் கிட்ட கொடுக்கணும்னு ட்ரை பண்ணது ரொம்ப கரெக்டாக ரொம்ப அழகாக மற்ற மியூசிக் டேரக்டர்ஸ் கிட்டேருந்து இவர் கொஞ்சம் தனியே தனித்துவமாக காட்டுறதுக்கான ஒரு ஸ்பேஸாக அமைஞ்சாமல் இருந்தது. அது ஆடியன்ஸ் கிட்டேயும் கரெக்டாக லேண்ட் ஆகிருந்தது. அதுக்கு ஒரு பெரிய வாழ்த்துக்கள் அவருக்கு. அண்ட் இந்த படத்தோடைய எடிட்டிங், சினிமாட்டோகிராஃபி, ஆர்ட் டிபார்ட்மெண்ட் ஓவராலாக இந்த கதைக்கு என்ன தேவையோ அது ரொம்ப கரெக்டாக பண்ணியிருந்தாங்க. மீண்டும் டேரக்டர்கிட்ட எனக்கு பிடிச்ச ஒரு சீன் என்னென்னா, Rioraj அவர்கள் இந்த படத்தில் வந்து ஒரு லுங்கி கட்டிட்டு ஒரு சீன் வரும். அதே மாதிரியும் லுங்கி காஸ்டியூம் ஒரு பொண்ணும் போட்டுக்கிட்டு இருக்கும். அதில் அந்த ஃபன் பிளாஸ்ட் தான் எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்தது. அதை நான் கண்டிப்பாக பேசும்போது ஷேர் பண்ணிக்கணும்னு நினச்சேன். ஓவராலாக நம்ம லைஃப்பில் நிறைய பிரச்சனைகள்லாம் இருக்கலாம். பட் என்ன இருந்தாலும் ஒய்ஃபாக இருக்கட்டும், லவ்வராக இருக்கட்டும், நம்ம அவங்க மேலே ஒரு பெரிய லவ் வச்சிருக்கனால டுவர்ட்ஸ் the எண்டில் அவங்க கூட நம்ம ஒன்றா இருக்கணுன்றதான் நினைப்போம். அப்படி யார் யாரெல்லாம் நினைக்கிறாங்களோ, அப்படி யார் யாரெல்லாம் இருந்துக்கிட்டு இருக்காங்களோ அவங்க எல்லாருக்குமே இந்த படம் கனெக்ட் ஆகும், பிடிக்கும், என்ஜாய் பண்ணுவாங்க.
அண்டு பயங்கர லவ் இருந்து பிரிஞ்சிருந்தாலும் கூட இந்த படம் பார்த்ததுக்கப்புறமா கனெக்ட் ஆகி பேசுகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்ற ஒரு ஸ்பேஸ்க்குள்ளே தான் இந்த கதையை அமைச்சிருந்தாங்க. அண்ட் எமோஷ்னல் பார்ட்டும் இந்த கதையில் ரொம்ப கரெக்டாக இருந்தது. அது எந்த இடம்னா, விக்னேஷ்காந்துக்கு ஒரு வீடியோ ஃபோன் கால் வரும். அது ரொம்ப ப்ரில்லியண்ட்டாக டேரக்டர் ஹேண்டில் பண்ணியிருந்தார். அதுவும் இந்த கதையோட ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்டான ஒரு கரெக்டான ஒரு சீனாக நான் பார்க்குறேன். இதை தாண்டி நீங்கள் aanpaavampollathathu படத்தை பார்த்துருந்தீங்க இல்லை பார்க்க போகிறீங்கன்னா உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. வேறு ஒரு ரிவ்யூவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் டடா பாபா சொல்லி நான் பிரவீன் கேஎஸ். பாய்.